ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் தமிழகத்தில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல்னால தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலைமையில தமிழகத்துல இருந்து அமித்ஷா அவர்களுக்கு ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. அது என்ன ரிப்போர்ட், எதை பத்தி அப்படின்றத பத்தியும், அடுத்ததா TVKல முக்கிய புள்ளி ஒருத்தர் இணைய போறதா தகவல் வெளியாயிருக்கு. அவர் யாரு அப்படின்றத பத்தியும், அடுத்ததா திமுகவில் 5 அமைச்சர்களுக்கு செக் வச்சிருக்காங்க, அது என்ன அப்படின்றத பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். திமுக அமைச்சர்களுக்கு எதிராக குடைச்சலை ஏற்படுத்தினா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த மிகப்பெரிய வெற்றி நம்ம கைக்கு வரும்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போட்டு இந்த வேலைகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க என்டிஏ கூட்டணி. பீகார் பிரம்மாண்ட வெற்றியை மாதிரியே தமிழ்நாட்டிலையும் என்டிஏ கூட்டணி பெரிய வெற்றி பெற வேண்டும் அப்படின்றதுக்காக நரேந்திர மோடி கோவைக்கு சமீபத்துல வந்து விவசாயிகளுக்கான நலத்திட்ட நிதி ஒதுக்கீட்டை அறிவிச்சிருந்தாரு. கோவை வந்த அவர் இன்னொரு பக்கம் தமிழகத்துல பூத் கமிட்டிகளை வலுவாக்குங்கன்னு சொல்லியிருக்காரு. நமக்கு தோதான தொகுதிகளில் இறங்கி வேலை பாருங்க, தொடர்ச்சியா ஆளும் திமுகவை அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏத்த மாதிரி தமிழ்நாடு பாஜக தலைவர் நாகேந்திரன் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சு வருதுன்னு சொல்லிட்டோம் ரமணா பட பாணியில் புள்ளி விவரங்களை அடுக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் கடந்து இன்னொரு பக்கம் திமுகவை மொத்தமா முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முக்கிய அமைச்சர்களோட வேகத்தையும் செயல்பாடுகளையும் முடக்க வேணும்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போட்டு சில வேலைகளையும் இறங்கியிருக்காங்க பாஜகவோட டெல்லி தலைமை. திமுகவில் 1 to 1 நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர் MKStalin. ஒவ்வொரு தொகுதி வாரியா உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியில ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளையும் சந்திச்சுட்டு இருக்காரு. ஏற்கனவே 200 தொகுதிகளில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் பலரை மண்டல பொறுப்பாளர்களா நியமிச்சு அவங்களுக்கு டார்கெட் கொடுத்திருக்காரு. முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட மேற்கு மண்டலத்துல மட்டுமே 38 தொகுதிகள் வரை பொறுப்பு வழங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சீனியர் அமைச்சர்களான KN Nehru, EV Velu, MRK Panneerselvam, Murthy, Chennai சுற்று வட்டாரங்களுக்கு சேகர் பாபு, மா சுப்பிரமணியன் சொல்லிட்டு பலருக்கு சில தொகுதிகளை ஒதுக்கி இந்த தொகுதிகளில் ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி திமுக பொறுப்பு கொடுத்துள்ள மண்டல பொறுப்பாளர்கள் எல்லாரையுமே டார்கெட் செய்ய பாஜக தரப்புல சில டீம்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு மண்டல பொறுப்பாளருக்கும் ஒவ்வொருத்தர்னு சொல்லிட்டு பாஜகவுல ஒரு குழுவை உருவாக்கியிருக்காங்க. இவங்களோட முதல் வேலை என்னன்னா, திமுகவுல முக்கியமான முகங்களாக மண்டல பொறுப்பாளர்களோட நகர்வுகள் எல்லாத்தையுமே தகவல்களா திரட்டி டெல்லிக்கு அனுப்பி வைக்கணும். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட நேரடி கண்காணிப்புல தேர்தல் நெருங்குற நேரத்துல ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு தனியார் ஏஜென்சிகள் சீக்கிரட்டா சில வேலைகளை செய்வாங்க. சர்வேக்கள் எடுத்து கொடுக்கறது, அங்க இருக்கக்கூடிய சூழல்களை படம் பிடிச்சு காட்டுறது தான் அவங்களோட வேலை. அதே மாதிரி தமிழகத்துல ஒரு டீம் ஏற்கனவே களத்துல இறங்கி செயல்பட்டு இருக்காங்க. இவங்களோட தனி ரிப்போர்ட் அமித்ஷாவோட டேபிளுக்கும் போயிட்டதா சொல்லிட்டு இருக்காங்க.
திமுகவில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைச்சர்கள் மீதான வழக்குகள், பல புகார்கள்னு சொல்லிட்டு எல்லாமே மறுபடியும் தூசி தட்டப்பட இருக்கு. அதிமுகவோட பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் பாஜக கிட்ட சில விஷயங்களை வலியுறுத்திட்டு இருக்காரு. அதாவது அமைச்சர்கள் KN Nehru, EV Velu, MRK Panneerselvam, முன்னாள் அமைச்சர்களான பொன்முடி, செந்தில் பாலாஜி எல்லார் மேலையும் பல வழக்குகள் இருக்கு. இவங்க மேல வருமான வரித்துறையினர், அமலாக்கத்துறையினர் விசாரணை எல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கு. ஆனா சமீப காலமா அந்த விசாரணைகள் எல்லாமே முடக்குல போட்டிருக்காங்க. இது எல்லாமே மறுபடியும் வேகம் எடுக்கணும். டாஸ்மாக், மணல் வியாபாரம் உள்ளிட்ட பலவற்றிலையும் ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணையெல்லாம் செஞ்சாங்க. அது கொஞ்சம் அப்படியே டல்லா இருக்கு. இது எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம தூசி தட்டி ஒரு ஸ்பார்க்கை உருவாக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை EdappadiPalaniswami அவர்கள் முன் வச்சிருக்காரு. அதுல குறிப்பா பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை கூறு போட்டு கட்டட அனுமதி கொடுத்தது திமுக அரசாங்கம். பேரழிவுகளை உருவாக்கக்கூடிய இயற்கைக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டோம் சட்ட ரீதியாகவும் சில நடவடிக்கைகளை முன்னெடுத்துச்சு அதிமுக. இந்த விவகாரத்தை சிபிஐ விசாரிச்சாங்கன்னா திமுக மேலிடத்துக்கு பெரிய குடும்பத்திற்கே சிக்கல் எழலாம், நெருக்கடி வரும். இதை ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட தெரிவிச்சிருக்கேன், நீங்களுமே இதுல தனி கவனம் எடுக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் பிரதமர் கிட்ட வலியுறுத்தியிருக்காரு. அதனால திமுக அமைச்சர்களை தேர்தல் நேரத்துல மொத்தமா முடக்கிறது தான் பாஜக டெல்லி தலைமையோட ஒரே அஜெண்டாவா இருக்கு. இவங்களை மொத்தமா கவனிச்சு அவங்க மேல விசாரணை எடுத்து விஷயங்களை தூசி தட்டி நெருக்கடிகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டோம். அதன் மூலமா திமுக மண்டல பொறுப்பாளர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மற்ற தொகுதிகள்ல அவங்களோட கவனம் சிதறணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அவங்களோட சொந்த தொகுதிக்குள்ள, சொந்த மாவட்டத்துக்குள்ள மட்டும்தான் அவங்களோட கவனம் இருக்கும். அவங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு தொகுதிகள்ல கவனம் சிதறும். அப்ப இன்னும் இறங்கி அதிமுகவும் பாஜகவும் திமுகவை அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சிருக்காங்க. ஏற்கனவே மக்கள் கிட்ட திமுக மேல இருக்கக்கூடிய எதிர்ப்புணர்வு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு தலைவலியா மாறி ஆட்சி மாற்றத்துக்கும் வழிவகை செய்யும். நாம இறங்கி இப்படி திமுக அமைச்சர்களுக்கு எதிராக குடைச்சல்களை ஏற்படுத்தணும்னா நாம எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த மிகப்பெரிய வெற்றி கைகூடும்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போட்டு இந்த வேலைகளை தீவிரப்படுத்திருக்காங்க NDA கூட்டணி. அடுத்ததா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அந்த கட்சியோட மூத்த தலைவர்கள்ல ஒருவரான KS Sengottaiyan வரப்போற 27ஆம் தேதி நடிகர் Vijay முன்னிலையில தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதிமுகவுல எம்எல்ஏ அமைச்சராக இருந்தவர் KS Sengottaiyan. ஜெயலலிதாவோட முதல்வராக இருந்தப்ப அதிமுக ஆட்சியில் முக்கிய துறைகளின் அமைச்சராகவும் இருந்திருக்காரு. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா OPS தர்ம யுத்தத்தின் அப்ப அடுத்த முதல்வர் யார் அப்படின்ற ரேஸ்ல KS Sengottaiyan பேர் தான் முதல்ல அடிபட்டுச்சு. அதுக்கு அப்புறம் தான் அதிமுக எம்எல்ஏக்களால EdappadiPalaniswami முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami தலைமைக்கு எதிராக திடீரென சில மாதங்களுக்கு முன்னாடி போர்க்கொடியை தூக்குனாரு செங்கோட்டையன். அதிமுகவில இருந்து வெளியேற்றப்பட்ட சசிகலா, டிடிவி தினகரன், OPS இவங்க எல்லாரையும் மறுபடியும் அதிமுகவுல சேர்க்கணும்னு சொல்லிட்டு பழனிசாமிக்கு கெடு வச்சிருந்தாரு.
இதனால கோவத்துல செங்கோட்டையனை கட்சி பதவிகள்ல இருந்து வெளியேற்றினாரு EdappadiPalaniswami. இதுக்கப்புறமா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துல சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே செங்கோட்டையனை சந்திச்சு பேசினாங்க. இதனால அதிமுகவுல இருந்து செங்கோட்டையனை நீக்கினாரு EdappadiPalaniswami. செங்கோட்டையன் ஆதரவாளர்களையும் கூண்டோடு அதிமுகவுல இருந்து நீக்கினாரு இபிஎஸ். இந்த நிலைமையில தான் நடிகர் Vijay யோட தமிழக வெற்றி கழகத்துல செங்கோட்டையன் இணைய இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. கே.ஏ. செங்கோட்டையனோட சகோதரி மகனான முன்னாள் டிஜிபி எம் ரவி கடந்த வாரம் நடிகர் Vijay யை இது தொடர்பா சந்திச்சு பேசியிருந்தாரு. இதனால தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யக்கூடிய செங்கோட்டையன் Vijay முன்னிலையில நவம்பர் 27ஆம் தேதி தவெகல இணையறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அடுத்ததா அதிமுகவுல இருந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மிக பிரபலமான ஒரு முக்கிய புள்ளி திமுகவுக்கு செல்ல இருக்கிறதாகவும் அவர்கிட்ட இரு திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த நிலைமையில பொள்ளாச்சி ஜெயராமன் கிட்ட தான் திமுகவினர் பேசி வந்ததாகவும் அடுத்த வாரம் இது தொடர்பான அறிவிப்பு வர இருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க திமுகவினர். ஆனா அவர் திமுகவுக்கெல்லாம் போக மாட்டார்னு சொல்லிட்டு கோவை மாவட்ட அதிமுகவினர் சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு செல்லக்கூடிய முக்கிய பிரமுகர்களோட பட்டியல் நீண்டுட்டு இருக்கு. திமுகவுல இப்ப இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பல பேர் அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு போனவங்க தான். ஜெயலலிதா காலத்திலையும் அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு செல்றது சகஜமாயிருச்சு. இந்த நிலைமையில ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா திமுகவுக்கு செல்லக்கூடிய அதிமுகவோட பிரமுகர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இருக்கு. அதுல செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, முத்துசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லிட்டு பல பேரை சொல்லலாம். சமீபத்துல கூட அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ் இவங்களும் திமுகவுல இணைஞ்சாங்க. சேர்ந்த கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு பதவியும் வழங்கப்பட்டுச்சு. EdappadiPalaniswami மேல சில சீனியர் அதிமுகவினர் மிகுந்த அதிருப்தியில இருக்கிற நிலையில அவங்களோட முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு இழுக்கிற முயற்சி நடந்துட்டு இருக்கு. கடந்த சில நாளுக்கு முன்னாடி அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் கூட சில திமுக அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே ஈரோட்ல அதிமுகவோட முக்கிய முகங்களாக இருந்த தோப்பு வெங்கடாச்சலம் போன தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாததால அதிமுகவுல இருந்து விலகி திமுகவுல இணைஞ்சாரு. தோப்பு வெங்கடாச்சலம் ஒத்துக்கிட்டதாகவும் திமுகவுல இணைய யோசிச்சுட்டு இருக்கிறதாகவும் கடந்த ஒரு வார காலமாகவே கோவையில பேசப்பட்டுட்டு இருக்கு. அதே நேரத்துல ஜெயராமன் திமுகவுல இணைய போறார் அப்படின்ற தகவல் வெறும் வதந்தி தான் அப்படின்ட்டும் அதிமுகல தான் தொடர்ந்து பயணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் உறுதியா சொல்லிட்டு இருக்காங்க. எது உண்மை அப்படின்றது அடுத்த வாரம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.